மட்டத்திலே படைக்கப்பட்ட உன்னை இந்த உலகத்திலே ஆரோக்கியமாக வாழச் செய்த ரப்புக்கு மீண்டும் மரணிக்க செய்த பிறகு மீண்டும் எழுப்ப முடியாதா? இதை மட்டும் சிந்திச்சு பாருங்கன்னு தான் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறான். சொல்லிவிட்டு அன்பார்ந்தவர்களே, சூரா ஆல இம்ரானுடைய ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது வசனங்களில் புத்தியுள்ள மனிதர்கள் சிந்திக்க சொன்னான் அல்லவா? முறையாக சிந்திப்பவன் தான் அறிவாளி. சிந்திக்கிற மனிதர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வமா யذكரு இல்லா உலுல் அல்பாப். அறிவுள்ளவர்கள் தான் பயனடைவார்கள், சிந்தனை தெளிவுள்ளவர்கள் தான் பயனடைவார்கள். அந்த அறிவுள்ளவர்கள் யார்? சிந்தனை தெளிவுள்ளவர்கள் யார்? அறிவு முதிர்ச்சி உள்ளவர்கள் யார்? ரப்பனா லா துஸிகு குலூபனா பஅத இத் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். அவங்க துஆ செய்வலாம், எங்கள் இறைவா, எங்களுக்கு நீ நேர்வழியை தந்த பிறகு மீண்டும் எங்களுடைய உள்ளத்துக்கு வழிகேட்டை தந்து விடாதே. வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு அருளை தந்துவிடு. இன்னக அன்தல் வஹ்ஹாப், நீதான் கொடையாளி சொல்லிட்டு புத்தியுள்ள மனிதர்கள் முக்கியமான ஒரு செய்தியை சொல்லுவாங்க. என்ன தெரியுமா? ரப்பனா, எங்கள் இறைவா, இன்னக ஜாமிஉன் நாஸி லியௌமின் லா ரைப ஃபீஹா, எந்த சந்தேகமும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு நாள், அந்த மறுமை நாளையில் எங்களை நீ ஒன்று திரட்டுவாய் ரப்பே என்று சொல்லுவாங்களாம். அன்பார்ந்தவர்களே, சரியாக சிந்திக்கிற மனிதன், முறையாக சிந்திக்கிற மனிதன், சிந்தனை தெளிவுள்ள மனிதன் தெளிவாக தன்னுடைய ரப்பிடத்தில் என்ன முறைப்பாடு செய்வான்? ரப்பனா, எங்கள் இறைவா, இன்னக ஜாமிஉன் நாஸி லியௌமின் லா ரைப ஃபீ, எந்த சந்தேகமும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு நாள், அந்த நாளையில் நீ எங்களை ஒன்று திரட்டுவாய். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத், நிச்சயமாக அல்லாஹ் அளித்த வாக்குறுதியை மீறமாட்டான். எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அளித்த வாக்குறுதி என்ன சகோதரர்களே? உலகத்தில் இன்றைக்கு மனிதர்களாக வாழுகிற நீங்கள் ஒரு நாள் மரணிப்பீர்கள். மரணித்த பிறகு அல்லாஹ் என்ன செய்வான்? மீண்டும் எழுப்புவான். இது அல்லாஹ் அளித்த வாக்குறுதி. இந்த வாக்குறுதிக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? மாற மாட்டான். எனவே உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து படைப்பினங்களும் ஒரு நாள் எழுப்பி நிறுத்தப்படும் என்றால், எழுப்பி நிறுத்தப்படுகிற அந்த இடம் மஹ்ஷர் என்று நானும் நீங்களும் அடையாளப்படுத்துகிறோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே நிறைய இடங்களில் இதை பற்றி சொல்கிறான். ஃபகைஃப இதா ஜமஅனாஹும் லியௌமின் லா ரைப ஃபீஹ், எந்த சந்தேகமும் இல்லாமல் வரக்கூடிய அந்த மறுமை நாளையில் அந்த மனிதர்களை நாங்கள் ஒன்று திரட்டினால் எப்படி இருக்கும்? வவுஃபியத் குல்லு நஃப்ஸின் மா கஸபத் வஹும் லா யுத்லமூன். ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த உலக வாழ்க்கையில எதை தேடி வைத்தார்களோ அது பரிபூரணமாக கொடுக்கப்படும். வஹும் லா யுத்லமூன், அவர்கள் அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள். நல்லது செய்திருந்தால் நன்மையாக கொடுக்கப்படும், கெட்டது செய்திருந்தால் தீமையாக கொடுக்கப்படும். அதிலே அல்லாஹ் கூட்டி குறைத்து எந்த அநியாயமும் செய்ய மாட்டான். எந்த நாளையில்? மறுமை நாளையில். எனவே அல்லாஹ் எப்படி கேட்கிறான், ஃபகைஃப இதா ஜமஅனாஹும், அவர்களை அந்த மறுமை நாளையில் நாங்கள் ஒன்று சேர்த்தால் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்துக்கு தகுதியானவன் அந்த அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. லயஜ்மஅன்னகும் இலா யௌமில் கியாமா லா ரைப ஃபீஹ், எந்த சந்தேகமும் இல்லாமல் அந்த கியாமத்து நாளையில் உங்கள் அனைவரையும் அல்லாஹ் ஒன்று திரட்டுவான். வமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா, அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹுவை விட உண்மை பேசக்கூடியவன் யார் இருக்கிறா? இதுல சந்தேகம் வரையலா? ஏ ரப்பு அல்லாஹ் பேசுகிறான், அல்லாஹ்வை விட உண்மை சொல்றவன் யார் இருக்கிறா? யாரும் இல்லை. அந்த ரப்பு சொன்னது உண்மை. எனவே என்னையும் உங்களையும் படைத்த ரப்பு அந்த மறுமை நாளையில் நிச்சயமாக என்னையும் உங்களையும் ஒன்று சேர்ப்பான் என்கிற செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாலாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனம், பத்தாவது அத்தியாயம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை புரட்டி படியுங்கள். வயௌம யஹ்ஷுருஹும், அந்த மறுமை நாளையிலே அவர்களை எல்லாம் எழுப்புகிற நாளிலே, மறுமை நாளையில் யஹ்ஷுருஹும், அங்கிருந்துதான் மஹ்ஷர் என்ற சொல் வருது. மனிதர்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்று திரட்டுகிற நாளையிலே கஅல்லம் யல்பசு இல்லா சாஅத்தம் மினன் நஹார், அவங்க மௌத்தா போனதுல இருந்து மறுமையில எழுப்பும் படும் வரைக்கும் எவ்வளவு காலம் கபூர்ல இருந்தாலும் மறுமையில எழுப்பப்பட்டா எப்படி தெரியுமா யோசிப்பாங்க? ஒரு பகல் பொழுது தங்கி இருந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. அவ்வளவு வேகமா கபூரில் உள்ள ஆட்களுக்கு மறுமை வாரது விளங்கும். மறுமையில எழுப்பப்பட்டா, ஒன்று திரப்பட்டா மனுஷன் அதை எப்படி பார்ப்பானாம்? ஒரு பகல் பொழுது தங்கி இருந்த மாதிரி தான் அவன் பார்ப்பானாம். யதஆரஃபூன பைனஹும், அவர்களுக்கிடையில் ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். கது ஹஸிரல்லதீன கது ஹஸிரல்லதீன கஸ்ஸபூ பிலிகாஇல்லாஹ், யாரெல்லாம் இந்த உலகத்துல வாழும் பொழுதோ மறுமையில் நான் அல்லாஹுவை சந்திப்பேன் என்றதை பொய்ப்படுத்தினாங்களோ அவர்கள் கை சேதப்படுவார்கள், அவர்கள் நஷ்டமடைவார்கள். அன்பார்ந்தவர்களே, அது மறுமையில மட்டும் நஷ்டம் அல்ல. நானும் நீங்களும் எப்பொழுது நான் என்னுடைய ரப்பு அல்லாஹுவை சந்திப்பேன் என்று உலகத்துல வாழ்றோமோ அன்றைக்கு நல்லவங்களா வாழ்வோம். உலகத்திலும் நஷ்டமடையாத ஒரு வாழ்க்கை வாழ்வோம், மறுமையிலும் நஷ்டமடைய மாட்டோம். எப்ப நானும் நீங்களும் அல்லாஹ்வை சந்திக்கிறதுல சந்தேகம் வருதோ அல்லது அல்லாஹ்வை நான் சந்திப்பேனேன்றதை மறந்துடுறோமோ அன்றைக்கு நானும் நீங்களும் உலகத்திலும் நஷ்டமான வாழ்க்கை வாழ்வோம், மறுமையிலும் நஷ்டமான வாழ்க்கை.